யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் உருக்குலைந்த நிலையில் இனந்தெரியாத பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரணில் சஜித் இணைவதற்கான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகள் அடுத்த வாரம் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சியில் இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பாக மேலதிகமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாண நகர்ப்பகுதியில் இளைஞனை கடுமையாக தாக்கிய வன்முறை கும்பலைச் சேர்ந்த நால்வர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி கிராம்புவில் பகுதியில் இனந்தெரியாத வயோதிப பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. குறித்த பகுதியில் இருக்கின்ற வயல் கிணற்றுக்குள்ளிருந்தே இவ்வாறு இனம் தெரியாத இந்த வயோதிப பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. வயலுக்கு உரம் போட சென்றவர்கள் இவ்வாறு கிணற்றுக்குள் ஒரு சடலம் இருப்பதை அவதானித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டிருக்கிறார்கள். இவ்வாறு மீட்கப்பட்டவர் யார் என்பது தொடர்பான எந்தவித தகவல்களும் வெளியாகவில்லை. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளில் போலீசார் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக ரணில் சஜித் இருவரும் இணைவது தொடர்பான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை அடுத்த வாரம் இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருவரும் இணைவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது. இருந்த போதிலும் அது தோல்வியிலே முடிந்தது. சஜித் தரப்பு குறித்த பேச்சுவார்த்தைக்கு, அதாவது முக்கியமாக சஜித் ரணிலுடன் இணைவது தொடர்பாக விரும்பவில்லை. அதாவது ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவது தொடர்பாக சஜித் விருப்பம் தெரிவிக்கவில்லை என்று கூறப்பட்டது. இந்த இணைவுக்கு சஜித் தான் தடங்கலாக இருந்து வந்தார். இவ்வாறான பின்னணியில் தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனுரவுக்கு பெரும் ஆதரவு கிடைத்தது. இவ்வாறான பின்னணியில் தான் தனித்தனியாக நாங்கள் போட்டியிட்டால், அதாவது சஜித் தரப்பும் ரணில் தரப்பும் தனித்தனியாக போட்டியிட்டால் தேர்தலில் பின்னடைவை சந்திக்க வேண்டும் என்பதை ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள் சஜித்தை வலியுறுத்தி வருவதாக கூறப்படுகின்றது. இதற்கு சஜித் கிட்டத்தட்ட இணக்கம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகின்றது. வேறு வழி இல்லை, அதனால் சஜித் இதற்கு இணைகின்றார். அனைவருமே கூறுகின்றார்கள் ரணிலுடன் இணைய வேண்டும் என்று. இவ்வாறான பின்னணியில் அவர் கிட்டத்தட்ட சம்மதம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில்தான் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை இடம்பெற இருக்கிறது. அதுதான் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை. அதற்கு பிறகாக இனி எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. எனவே இதற்கு முதலும் பல பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று தோல்வியில் முடிந்துவிட்டது. எதிர்வருகின்ற சில மாதங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெற இருக்கின்ற நிலையில் இனி இணைந்தால்தான் சரி என்கின்ற அடிப்படையில் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை இடம்பெற இருக்கிறது. அது வெற்றி அளிக்கிறதா இல்லையா என்பது தொடர்பாக பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்று தென்னிலங்கை அரசியல் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மற்றொரு செய்தியாக கிளிநொச்சியில் இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பாக நேற்றைய தினம் செய்திகள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் அவர்கள் தொடர்பான மேலதிகமான விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியில் கண்டாவளை பிரதேச செயலாளர் அலுவலகத்துக்கு அருகிலே இருக்கின்ற பாலத்திற்குள்ளே இவ்வாறு இரண்டு இளைஞர்களின் சடலம் மீட்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிளும் மீட்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு மீட்கப்பட்டவர்கள் இருபத்தி ஒரு வயது மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இரண்டு இளைஞர்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த இருவரும் திருகோணமலை நிலாவளி பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் கடற்தொழிலுக்காக இவ்வாறு இங்கே வந்த நிலையில் மீண்டும் வீடு நோக்கி பயணிக்கின்ற நோக்கிலே பரந்தனிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்ததாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த விபத்து இடம்பெற்றதாகவும் கூறப்படுகின்றது. அதிவேகம் காரணமாக மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளாகி பாலத்துக்கு விழுந்த நிலையிலே இவ்வாறு இரண்டு இளைஞர்களும் சடலமாக மீட்கப்பட்டார்கள் என்று கூறப்படுகின்றது. அதிலே இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞனின் இருபத்தி ஓராவது பிறந்த நாள் நேற்றைய தினம் என்கின்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அதை தவிர குறித்த பாலத்தில் ஏற்கனவே ஒரு விபத்து இடம்பெற்றதாகவும் அதனை தாண்டி குறித்த பாலம் கடந்த மூன்று வருடங்களுக்கு மேலாக புனரமைப்பு செய்யப்படாமல் இருப்பதாகவும் அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை யாழ்ப்பாணம் கிளிநொச்சி ஏனையின் வீதியிலே ஒரு விபத்தொன்று கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி இடம்பெற்றிருந்தது. அந்த விபத்தில் இரண்டு வயது குழந்தை உயிரிழந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த குழந்தையின் சகோதரி, தாய் தந்தை ஆகியோர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார்கள். இவ்வாறான பின்னணியில் நேற்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த உயிரிழந்த இரண்டு வயது குழந்தையின் தாயான முப்பத்தி நாலு வயதுடைய யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த யாழினி எனப்படுகின்ற பெண் உயிரிழந்தமை தொடர்பான செய்திகள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் தான் தற்பொழுது, அதாவது இந்த செய்தியை வாசிக்கின்ற இந்த நேரத்தில் கிளிநொச்சியில் போராட்டம் ஒன்று இடம்பெற இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விபத்து சம்பவங்களை கண்டித்து போராட்டம் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் இளைஞனை அடாவடி கும்பல் ஒன்று தாக்குகின்ற காணொலி வெளியாகியிருந்தது. அது தொடர்பாக நாங்களும் செய்திகள் வெளியிட்டிருந்தோம். இவ்வாறான பின்னணியில் தான் அந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இரண்டு முச்சக்கர வண்டி மீட்கப்பட்டிருப்பதாகவும் தற்பொழுது தெரிய வருகின்றது. அதாவது புத்தாண்டு தினத்தை கொண்டாடும் முகமாக யாழ்ப்பாணத்தில் வெவ்வேறு பகுதிகளில் பலர் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டதன் பின்னர் யாழ்ப்பாண நகர் பகுதியில், அதாவது யாழ்ப்பாணத்தில் தனியார் பேருந்து தரிப்பிடத்திற்கு இவர்கள் அனைவருமே வந்திருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் தான் அங்கு பாடல் போட்டு ஆடிக்கொண்டிருந்தார்கள். அது தவிர முச்சக்கர வண்டியில் சாகசமும் காட்டிக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் திடீரென இளைஞன் ஒருவனை கும்பல் ஒன்று தாக்கியிருந்தது. ஹெல்மெட் மற்றும் கட்டை உட்பட பல உபகரணங்களை வைத்து அவர்களை தாக்கினார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த இளைஞன் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் தொடர்பாக வடக்கு மாகாண ஆளுநரின் கவனத்திற்கும் அதேவேளை போலீசாரின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டதன் அடிப்படையில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது.
மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாண நீதிமன்றத்திற்கு முன்பாக கடந்த முப்பதாம் திகதி சாட்சி சொல்ல வந்த ஒருவரை வாளால் வெட்டுவதற்கு மூன்று பேர் முயற்சித்திருந்தார்கள். அதில் இரண்டு பேர் போலீசாரால் அன்றைய தினமே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் மூன்று பேரில் ஒருவர் தப்பித்திருந்தார். அவரை தேடுகின்ற பணியில் போலீசார் ஈடுபட்டு வந்தார்கள். குறித்த தப்பித்த நபரை யாழ்ப்பாணம் ஆரியகுளத்துக்கு அருகே வைத்து போலீசார் கைது செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த நபர் ஏற்கனவே வாள்வெட்டு சம்பவம் தொடர்பாக மூன்று திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபர் என்று கூறப்படுகின்றது. அவரை கைது செய்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த முப்பதாம் திகதியும் வாள்வெட்டு சம்பவம் தொடர்பான வழக்கு இடம்பெறுகின்ற போது அந்த சம்பவத்திற்கு சாட்சி சொல்ல வந்தவர் மீதுதான் இவ்வாறு மூன்று பேர் இணைந்து தாக்குதல் மேற்கொள்ள முயற்சித்த நிலையில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது தப்பித்த அந்த ஒருவரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் இந்த பாலத்திலே ரெண்டு உயிர்கள் காவு கொள்ளப்பட்டது. இந்த பாலம் வந்து வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான பாலம். இதோடு நான்கு பாலங்கள் வந்தது. ஒன்று மஞ்சள் பாலம், ஒன்று காளிகோயில் பாலம், அடுத்தது நெத்தலியாறு பாலம். இது வேலை முடியவில்லை. இதனால் எத்தனையோ வாகனங்கள், எத்தனையோ ஒரு போலீஸ் எஸ்டிஎஃப் வாகனம் கூடி இதுக்குள்ள பிறண்டது. அப்படி எத்தனையோ வாகனங்கள், எத்தனையோ சொத்துக்கள் இழக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு உயிர்கள், அந்த உயிர்களின் பெருமதி என்ன? உண்மையாகவே கஷ்டப்பட்ட குடும்பம் ஒரு வேலைக்கு போயிட்டு வீதி திருகோணமலை கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் வரும்போது வாகனத்து மோட்டார் சைக்கிள் புகுந்து ரெண்டு பேருமே உயிரை இழந்திருக்கிறார்கள். அந்த உயிருக்கு என்ன பெருமதி? இந்த உயிருக்கு யார் பொறுப்பு? அந்த உயிருக்கு ஒரு நஷ்டஈடு கொடுக்கப்பட வேண்டும். இந்த வீதி இப்பொழுது ஆளுநர் அவர்கள் நேரடியாக வருகை தந்தார். ஆளுநர் சொன்னார், மூன்று மாதத்திலே இந்த பாலத்துக்கான நிதி ஒதுக்கப்பட்டு வேலை செய்யப்படும் என்று. அவருக்கு முதல் உண்மையாக நன்றி சொல்ல வேண்டியது கடமை என்று அந்த இடத்துல வந்து இறங்கி பார்த்ததுக்கு. இதோடு மூன்று ஜனாதிபதி மாறப்பட்டிருக்கிற இலங்கையிலே இலங்கையிலே எந்த பிரச்சனை வந்தாலும் உண்மையாகவே பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள். அது மூவின மக்களாகவும் இருக்கணும். மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். அரச அரசு சார்பான அரசோடு செயல்படுபவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க ஏறினா வாகனம், இறங்கினா வாகனம், அப்படி செயல்படுகிறார்கள். இதுக்கு இந்த நிதியை ஒதுக்கப்பட வேண்டும். நான் சொல்லுகிறேன், இந்த ரெண்டு பேர உயிருக்கும் இந்த உண்மையாகவே இந்த பழைய கம்பெனியோ இல்லாட்டி ஆர்டிஏக்கு சொந்தமான நிதி மூன்று நாள் வேலை சம்பளத்தை நிப்பாட்டியாவது அந்த வீட்டுக்கு ஒரு பெரிய ஒரு நஷ்ட தொகையை ரெண்டு உயிர்களுக்கும் வழங்கப்பட வேண்டிய என்பது எனது கருத்து. ஆகவே இந்த கருத்தை இல்லை நாங்கள் இன்னும் செவி சாக்காவிட்டால் இன்றைக்கு ஆர்டி என்ஜினியர் வந்தவர் நேரடியாக வந்து இப்பொழுது சொல்லியிருக்கிறார், எல்லாம் நான்கு லைட் போட்டு இந்த இதுக்கு தடைகளை எல்லாம் போட்டு தருவதாக சொல்லியிருக்கிறார். உண்மையாகவே என்னதான் தடை போட்டாலும் இந்த வீதி இப்படி இருக்கிறது என்பது உண்மையாகவே சமிக்கைகள் இல்லை. சம் புதிதாக வருபவர்களுக்கு தெரியாது, தெரியாத நபர்கள் தான் இப்படி விட்டு உயிர் போனது. இதை நினைத்து மனம் வருந்துகிறேன். இது போல இன்னும் உயிர் போகக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டது இதை உடனடியாக செய்து தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.